ஆஞ்சநேயர் வந்தேன், புனிதபல ஆஞ்சநேயர் வந்தேன்,
ஆஞ்சநேயர் வந்தேன், அதுபோல ஆஞ்சநேயர் வந்தேன்,
ஆஞ்சநேயர் வந்தேன், புனிதபல ஆஞ்சநேயர் வந்தேன்.
ஆஞ்சநேயர் வந்தேன், அதுபோல ஆஞ்சநேயர் வந்தேன்,
கோடி சராசர கண்ணன் நரங்கிட, கோடி சராசர கண்ணன் நரங்கிட ஆஞ்சநேயர் வந்தேன், புனிதபல.
ஆஞ்சநேயர் வந்தேன், அதுபோல ஆஞ்சநேயர் வந்தேன்.
வணக்கம். வாயு பகவானுக்கும் அஞ்சனா தேவி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து ஆஞ்சநேயர் பெயர் வைத்து நல்ல முறையில் வருகிறேன். என்னவென்று தெரியவில்லை. இளையவர் அழைக்கிறார், சென்று உடனடியாக பார்க்க வேண்டும்.
ஆஞ்சநேயா,
ஐயா வணங்குகிறேன்.
ஆஞ்சநேயா, வாழ்க வாழ்க வாழ்க. ஆஞ்சநேயா, நமக்காக கடமை பல காத்துக் கொண்டிருக்கிறது.
நமக்கென்று பல கடமைகள் காத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமாம், கொடிய மாயாவி அரக்கனும் என் அண்ணனுக்கு சண்டைக்கு வந்திருக்கிறான்.
என்ன ஐயா?
இருவரும் முட்டி மோதுவதற்கு இடம் இது போத இடம் கிடையாது. வடக்கே உள்ள பிளதவாறு சென்று இருவரும் சண்டை செய்ய வேண்டும் என்று அண்ணாவை அழைத்திருக்கிறான். இருவரும் சண்டைக்கு சென்றிருக்கிறார்கள். நாம் இருவரும் சென்று பிளது வாரத்தில் காவல் இருக்க வேண்டும். காரணம் என்ன? அந்த கொடிய மாயாவி அரக்கன் மீண்டும் வெளியே வந்தால் மக்களுக்கு ஆபத்து ஏற்படும் என்று என்னிடத்தில் விளம்பிட்டு சென்றிருக்கிறார். அவர் ஆணை மீறக்கூடாது. பிளது வாரத்திற்கு காவல் செல்ல வேண்டும். புறப்படு போகலாம்.
புறப்படுங்கள், போகலாம்.
ஆஞ்சநேயா, இதுதான் பிளதவாரம். இதற்குள்ளே சமர் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர் எப்போது வெளியே வருவார்கள் வருவார்கள் என்று அவருக்காக நாம் விழிமேல் விழிவைத்து காத்துக் கொண்டிருக்கிறோம். நாம் பிளதவாரம் வந்து இருபத்தி எட்டு மாதங்கள் இதுவரைக்கும் உருண்டோடி விட்டது. இதுவரைக்கும் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்று தெரியவில்லை. எப்போதுதான் யார் வருவார் என்று தெரியவில்லை. ஆ, இது என்ன ஓசை கேட்கிறது? ஆஹா, என்ன?
ஆஞ்சநேயா, சுக்ரீவா,
ஓ,
பிளதுவாரத்து பிளதுவார வழியாக குபீர் குபீர் என ரத்தம் வருகிறது.
ரத்தம் பீரிட்டு வருகிறது. இது யாருடைய
வருகிறது.
காரணம் என்னவென்று கேட்கிறாயா?
ரத்தமா இருக்கும்?
ஆமாம்.
இறந்தவர் யார் தெரியுமா?
யார்
யாரு?
உன்னுடைய அண்ணன் வாலிதான் இறந்து விட்டான்.
அண்ணா, அண்ணா, நீங்கள் வந்து விட்டீரா? உங்கள் வீரம் தோரம் போய்விட்டதா அண்ணா?
சுக்ரீவா, ஐந்து புரண்டாலும் ஆண்டவர் இனி மாநில திரும்புவது கிடையாது.
என்ன வரப்போவது கிடையாது.
மன்னன் இல்லாத நாடு.
மயான காடு.
அப்படி இருக்கும் போது இந்த நாட்டுக்கு நீயே மணிமுடி சூட்டி பக்கத்தில் ஆஞ்சநேயரை துணை கொண்டு இனி முதல் இந்த நாட்டுக்கு நீயே மன்னனாக திகழ்வாய்.
மிக்க மகிழ்ச்சி.
இல்லையா?
கேட்டாயா? குலகுருவாகிய தாமோதரனோட வார்த்தை கேட்டாயா? குலது வார்த்தையின் வழியாக வருவது அந்த ரத்தனம் யார் தெரியுமா?
யார்?
உன் அண்ணனுடைய வாலிய ரத்தம் தான் வெளியே பீரிட்டு வருகிறது என்று சொல்லுகிறார்.
உண்மைதான்.
ஆகையாலே மீண்ட கொடிய மாயாவி அப்பன் என்றால் ஒரு உயிரோடு இருக்கிறான். அவன் இந்த வழியாகத்தான் வருவான். அப்படி மீறி வந்தால் நமக்குத்தான் ஆபத்து ஏற்படும், நம் நாட்டுக்கு ஆபத்து ஏற்படும். ஆகையாலே இக்கணமே பிரதவாரத்தின் வழியை கற்களை முற்களை போட்டு அடைத்து விடு. அடைக்கிறேன் பார், பிரதவாரம் அடைக்கிறேன் பார்.
ஓ, தற்கொலை முத்திரை போட்டு அடைத்து விட்டோம். அந்த கொடி மாயாவி அரக்கன் மீண்டும் வெளியே வரமாட்டான். அப்படி வந்தால் நாம் ஏதாவது அறிக்கை தெரிஞ்சால் ஓடி வந்து அவனை கொன்று விடலாம்.
உண்மைதான்.
மக்களை சென்று மக்களுக்கு முடிச்சிட்டுக் கொண்டு மக்களுக்கு நீதி நேர்விட அரசாட்சி நடத்தலாமா? போகலாம்.